கோச்செங்க சோழனால் கட்டப்பட்டதும் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுமான 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமான தலைச்சங்காடு சங்காரண்யேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை ஞாயிறை முன்னிட்டு லட்சதீபம் பொதுமக்கள் ஏற்றிய அகல்விளக்கு தீபங்களால் கோவில் ஜொலித்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தலசங்காட்டில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்காரண்யேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட மாட கோவில்களில் ஒன்றானதும் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 45வது ஆலயமான இந்த கோவில் பற்றி சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள பெருமை மிகுந்ததாகும். புராண காலத்தில் மகாவிஷ்ணு கையில் ஏந்தியுள்ள பாஞ்சன்ய சங்கை இங்கு இறைவனை வேண்டி பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. இங்கு ஆலயத்தின் வடிவமைப்பு சங்கை போன்று அமைந்துள்ளது. சோழர் காலத்தைச் சார்ந்த பழமையான 10 கல்வெட்டுகள் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளன. இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட இக்கோவிலில் கார்த்திகை மூன்றாவது ஞாயிறை முன்னிட்டு கிராம மக்கள் சார்பில் லட்சதீப தீப திருவிழா ஆலயத்தில் நடைபெற்றது. கணபதி பூஜையுடன் துவங்கி 18 சித்தர்கள் உடனாகிய காளஹஸ்தீஸ்வரர், கேரளா விளக்கு, சிவன், அம்பாள், விநாயகர், ரங்கோலி உள்ளிட்ட கோலங்கள் இட்டு அகல் விளக்குகளை பொதுமக்கள் ஏற்றி உலக நன்மை வேண்டியும் கிராமம் செழிக்கவும் சுவாமி அம்பாளை வேண்டி தரிசனம் செய்தனர். இதன் காரணமாக பழமையான இந்த ஆலயம் தீபாவளி வெள்ளத்தில் ஒளி ஓவியமாக காட்சியளித்தது. கைலாய வாத்தியங்கள் முழங்க சுவாமி மற்றும் அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.